வணக்கம், வாழ்க வளமுடன். டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. ஜோதிடத்தில் பெண்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் பேசிட்டு வர்றோம். மங்கையராய் பிறப்பதற்கு மா தவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லுது. அவங்களுடைய ஹாரஸ்கோப்பை வச்சு அவங்க எப்படி இருப்பாங்க, என்ன ஹைட்டு, என்ன வெயிட்டு, என்ன மாதிரி முக அமைப்பு எப்படி இருக்குன்னு, பிறப்பு உறுப்புக்கள் எப்படி இருக்குன்னு கூட வந்து சாஸ்திரத்தை அந்த கிரகங்களுடைய அமைப்பை வச்சு நாம் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வந்து ஜோதிடத்தில் வந்து சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் படிக்க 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 உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். மகா பாக்கியவதி யோகம். நம்ம பாக்கியவதின்னு சொல்கிறோமா இல்லையா? ஒரு பெண் துதியை, திருதியை, பஞ்சமி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திரையோதசி என்னும் ஏதாவது ஒரு நல்ல திதியிலும் வெள்ளிக்கிழமையிலும் பூரம், அவிட்டம், ரோகிணி இவைகளில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்திலும் மிதுனம், கன்னி முதலான பலம் பெற்ற லக்னத்தில் பிறந்தவளானால் அவள் பிறந்தது முதல் ஆயுள் வரை மகா பாக்கியவதி, மகா பாக்கியசாலி, மகா பாக்கிய யோகம் கிடைக்கும். பெண்ணோட அழகு மிதுனம் அல்லது கன்னியா லக்னத்தில் பிறந்து அதில் புதன் இருந்தாலும், கடக லக்னமாக இருந்து அதில் சந்திரன் இருந்தாலும், சந்திரனும் புதனும் கூடி லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் இருந்தாலும், பிறந்த லக்னம் சர லக்னமாகி அதில் சந்திரன் இருந்தாலும், எட்டாம் இடத்தில் சூரியன் இருந்தாலும் மகாலட்சுமி போல் அழகும் ஐஸ்வர்யமும் நிறைய பெற்றவளாவார். பெண்களோட ஜாதகத்தில் ருது அப்படிங்கிறது பூ பெய்தல் வந்து மிக முக்கியமான விஷயம். அந்த காலத்தில் வந்து அதையே ஒரு ஜாதகமாக எழுதி வைப்பாங்க. கல்யாணம் பண்ணும்போது ரெண்டு ஜாதகத்தையுமே பார்ப்பாங்க. ருது காலத்திலே லக்னத்திலாவது ஏழாவது செவ்வாய் நின்றால் பக்குவ காலத்திய ருது எனப்படும். சரியான நேரத்தில் வந்து லக்னம் அல்லது ஏழில் வந்து செவ்வாய் இருந்தது அப்படின்னா பக்குவ காலத்திய ருது, சரியான நேரத்தில் ருது பெய்து இருக்கிறார் என்று பொருள். குரு ஒன்று அல்லது ஏழில் இருந்தால் விவாக கால ருதுவாகும். சுக்கிரன் ஒன்று அல்லது ஏழில் இருந்தால் சம்யோக கால ருது எனப்படும். சம்யோகம்னா கணவனுடைய சேர்க்கை. மற்ற கிரகங்கள் அவ்வாறு இருந்தால் அவர்களின் பலத்தை கொண்டு நன்மை தீமைகளை நாம் வந்து சொல்ல வேண்டும். உத்திராட நட்சத்திரம் முதல் மிருகசீரம் நட்சத்திரம் வரையில் பெண்கள் ருதுவானால் மிகவும் விசேஷம். உத்திராடத்திலிருந்து மிருகசீரிய நட்சத்திரம் வரை.
திருவாதிரை முதல் உத்திரம் நட்சத்திரம் வரை ருதுவானால் மத்தியமம். அஸ்தம் சித்திரை நட்சத்திரம் வாழ்க்கையில் திருப்தி அளிக்காது. சுவாதி விசாகம் அனுசம் கேட்டை மூலம் பூராடம் ஆகிய ஆறு நட்சத்திரங்கள் ருதுவானால் மாங்கல்ய பலம் குறையும் என்று ருது சாஸ்திரம் சொல்கிறது. செக் பண்ணிக்கோங்க. ருது வார பலன். ஞாயிற்றுக்கிழமை ருதுவானால் புத்திரர் குறைவாக இருப்பர். திங்கட்கிழமை ருதுவானால் பதிவிரதை பத்தினி பெண். செவ்வாய் மாங்கல்ய பலம் குறைவு. புதன்கிழமை விசேஷ சம்பத்து உண்டாகும். வியாழன் நல்ல செல்வம் படைத்தவளாவாள். வெள்ளி ஆரோக்கியமாக இருப்பார். சனி சோரம் போவார், கெட்ட நடத்தை உள்ளவர். ருது ஆகிய இடம் மேச சிம்ம லக்னத்தின் வீட்டின் மேச சிம்ம லக்னமாக இருந்தால் வீட்டின் பின்புறம் அல்லது வெளியிடத்தில் ருதுவாவார். ரிஷபம் தோட்டத்தில் ருது ஏற்படும். துலாம் கன்னி துலாம் கன்னி பண்டிகை விரதம் முதலிய நாட்கள் ருதுவாவார். விருச்சிகம் மிதுனம் சூரிய உதய காலத்தில் ருது உண்டாகும். தனுசு கும்பம் தூக்கத்தில் தானே தன்னை அறியாமலே ருது ஏற்படும். கடகம் மகர மீனம் சந்தோஷமான சமயத்தில் ருது ஏற்படும். பார்த்தீங்களா எவ்வளோ விஷயங்கள். ருது கிரக பலன். லக்னத்தில் ஏழில் எட்டில் சனி ராகு கேது செவ்வாய் என்றால் பலன் குறைவு. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு.